ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம 5 நிமிஷத்துல டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போறோம். இந்த ரெசிபி ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக இந்த சைடு ஒரு குக்கர்ல 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியும் நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு க்ரஷ் பண்ணது, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இனி இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நான் இங்க ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் BinusKitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ விசிலெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். முட்டையை நம்ம எடுத்துடலாங்க. அதே மாதிரி குக்கர்ல போட்டிருக்கிற வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ரெண்டுமே ஈஸியா நம்மளுக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க கிரேவி. உங்களுக்கு திக்கா இருந்துச்சுன்னா கொஞ்சமா நீங்க சுடுதண்ணி ஊத்துனீங்கன்னா கொஞ்சம் ஊத்தி சாப்பிடுற மாதிரி இருக்கும். இனி நம்ம அடுத்ததா வேக வச்சிருக்கிற முட்டையோட ஓடெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் முட்டையை அப்படியே இதுல போட்டுடலாங்க. இப்போ மசாலாவும் முட்டையோ எல்லாமே ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கடைசியா இதுல மல்லியில தூவி விட்டுறலாங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம 5 நிமிஷத்துல சட்டுன்னு செஞ்சு எடுத்துட்டோம் இந்த முட்டை கிரேவி. இது தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம BinusKitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.